குரங்கு மாதிரி இருக்கு பாருங்க. நீ என்னடா பயப்பட மாட்ற? ஏண்டா ஆம்பளை பிள்ளைனா நீ என்ன சிங்கமாடா?
நான் பயப்பட மாட்டேன். காரேரி போட்டிருக்காங்க. விளையாட வாப்பா, சுத்தி பார்க்கலாங்களா?
இல்ல ரிட்டர்ன் போகும்போதெல்லாம் வீட்டுக்கு போகும்போது அங்க போய் அண்ணி அங்கிட்டு பாரு. அங்க ரெண்டு ஜாலி ஜாலின்னு சொல்லணும்.
இன்னைக்கு மேட்டூருக்கு வந்திருக்கோம்.
ஹாய், எங்க வந்திருக்கோம்?
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்டூருக்கு வந்திருக்கோம்.
மேட்டூர் காடி.
மேட்டூர் பார்க் வந்திருக்கோம்.
ஜாலியா இருக்காடி மேட்டூர்.
ஜாலியா இருக்கு.
ஜாலியா இருக்கா?
ஆறெல்லாம் வருது. லைட்டு மேலே ஏறி உட்காந்து இருக்கு. அப்பா வாப்பா போலாம். வாப்பா போலாம்.
வாங்க வரணும் வா.
அப்படியே வாங்க.
தம்பி என்னமோ சொல்றேன், அதை கேளுங்களே.
என்ன சொல்கிறேன்?
என்ன ஏதாவது சொல்லணும்னு நினைச்சீங்க, சொல்லுங்க டக்குன்னு.
இங்கே வா. என்ன என்ன
டக்குன்னு சொல்லுங்க. இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்?
இப்ப மேட்டூர் பாறை வந்திருக்கோம். மேட்டூர் பார்க் dam மேலே ஏறப்போறோம்.
dam ஏறுவோமா?
மேட்டூருக்கு இன்னைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு
இங்கே பக்கத்தில் வந்து சொல்லு.
மேட்டூருக்கு இன்னைக்கு வந்திருக்கோம். நன்றின்னு சொல்லு. நன்றி.
ஸ்லிப்பர் போட்டா இருக்கணும்ப்பா.
போருக்கு போறோம்.
என்ன உட்காரு, ஒருத்தங்க கூட உட்கார மாட்டேங்கிறாங்க.
சின்ன பிள்ளை கங்காரு புங்காரு.
நீ எப்போ கங்காரு பிள்ளையான?
அதான் அந்த ஜென்மத்துல, போன ஜென்மத்துல மனித பிறவி.
சரி,
அட இறங்கி வாமா.
இப்போ இந்த ஜென்மத்தில் மிருகப்பிறவி.
அப்பா நீ நின்னுப்பா. அப்பா நீ நின்னு.
நீ எந்திரிக்க, நானும் மயனா.
நமக்கு வருது, நமக்கு வருது. நானும் உட்காரு, ஒரே தூக்கு.
அப்பா அந்த சரக்குல
நாகப்பாம்பு இருந்தால் மஞ்சச்சாறு வரும். அதுக்கு ரெண்டு காணாது.
பாம்பு உள்ள விட மாட்டீங்க.
இந்த மரம் வந்து வேப்ப மரத்துல ஏறி இருக்குங்க.
இவ்வளோ பெரிய மரம்.
வேலைக்கு
இந்த dam தெரியுதுல.
ஆ.
Up down, up and down, up and up and down, up and up and down, up down, up down, down, up and down, up and down, up and down.
இருக்கலையே, வாங்க நில்லுங்க.
இப்ப தெரியுதா?
தெரியுது, நில்லுங்க.
வா வர்ணிகா, வரணி வாப்பா.
அதான் வாரேன்.
என்ன
ம்.
ஏய் வர்ணிகா, ஆட்டாதீங்க, விழுந்துரு வண்டி.
எதுக்கு ரிஸ்கெல்லாம் கம்மியாக தான் இருக்கு. இங்கிட்டலாம் இதெல்லாம் கால் வைக்கலாம். மீனெல்லாம் மீன் மினுக்கிற மினுக்கிற மாதிரி மீன்.
அங்க பாருங்களேன், லேடிஸ் படகு ஓட்டுறாங்க.
ஆ?
அங்க இருக்கிறது லேடிஸ் தான்.
ஆ.
எடுத்தா நான் கால் கீழே வச்சிருக்கேன், ஒரு கால் சொல்லிடுறேன்.
ஜாலியா இருக்கு. என்ன சுத்தி சுத்தி இருக்கு.
இது என்ன தண்ணி திறந்து இல்ல கொஞ்சம் கூட.
தண்ணி இல்லை திறக்கிறதுக்கு.
இந்தாங்களா?
ம்.
இந்தாங்களா?
போவாங்க.
குரங்க மாதிரி இருக்கு பாருங்க. நீ என்னடா பயப்பட மாட்ற? ஏண்டா ஆம்பளை பிள்ளைனா நீ என்ன சிங்கமாடா?
நான் பயப்பட மாட்டேன். சரி. சொல்லுக்கட்டி தூக்குடடி வண்ண மாப்பிள்ள. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.